வணக்கம் மகளே, நான் உங்கள் விஜய் சூர்யா. ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பொதுவாக ஒரு டைட்டிலுக்கு தமிழ் சினிமாவில் எந்தளவு டிமாண்ட் இருக்குன்றது அப்படி தெரியும். ஏன்னா பல சங்கங்கள் இருக்குது, பல சங்க உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பல டைட்டில்களும் இருக்கும். ஸோ ஆனாலும் டைட்டிலுக்கான சண்டைகள் வந்து இங்கே ஓயாமல் இருக்குது. இப்போன்னு இல்லை, அப்போதுலேருந்தே வந்து டைட்டிலுக்கான சண்டைங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்குது. பட் அதை தாண்டி இப்போது ஏன்டா இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ விஜய் ஆண்டனி அவர்களோட 25வது படம் வந்து இன்னைக்கு டைட்டில் டீசர் வரும் அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து 11 o'clock அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ தமிழில் வந்து சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. பட் இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளத்துலலாம் வந்து அவங்க வந்து முக்கியமாக தெலுங்குல parasakthi அப்படிங்கிற டைட்டிலை வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழில் மட்டும்தான் சக்தி திருமகன், மற்றபடி தெலுங்குலலாம் parasakthi அப்படின்ற டைட்டில் தான் வச்சுருந்தாங்க. பட் அதை தாண்டி இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து 11 o'clock வந்து டைட்டில் டீசர் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் ஈவினிங் 6 மணிக்கு sivakarthikeyan அவர்களோட படமான 25வது படம், அவர்களோட படமான 25வது படம் sudha kongara இயக்குறாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி புறநானூறு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, புறநானூறு இல்லாமல் ஸோ சூர்யா சாரோட அடுத்தடுத்த பிஸி ஷெடியூலில் இருக்கிறதுனால இந்த படத்தை அவங்க வந்து sivakarthikeyan வச்சு, ஆக்சுவலி புறநானூறுவா இது என்னன்றது நமக்கு தெரியல. பட் இது வந்து ஹிந்தி திணிப்பு போராட்டத்துக்கான ஒரு படமாக தான் கண்டிப்பாக இருக்குது. டைட்டில் teaser பார்த்தா நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா once upon a time in Madras அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக், ஸோ கொஞ்சம் எம்ஜிஆர் சாயல்லையும் சிவாஜி சாயல்லையும் இருக்கிற மாதிரி தான் டைட்டில் டீசரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பீரியட் ஃபிலிம் அப்படின்ற மாதிரியும் நமக்கு வந்து தெரியப்படுது. பிரச்சனைனா இந்த படத்துக்கு வந்து parasakthi அப்படிங்கிற டைட்டில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சிவாஜி சார் இந்த parasakthi அப்படிங்கிற டைட்டில் வச்சு பயங்கர தெரியும். சிவாஜி சார் ஃபேன்ஸுக்கெல்லாம் பெரும்பாலானவர்களுக்கு பிடிச்ச படமா parasakthi தான் கண்டிப்பாக இருக்கும். ஆல்ரெடி இந்த பராசக்தின்ற டைட்டில் வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, அந்த படத்தையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால மீண்டும் parasakthi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தையும் வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதை தாண்டி இது வந்து ட்ரான் பிக்சர்ஸ் வாங்கி டைட்டிலை வாங்கி parasakthi அப்படின்னு டைட்டிலை வச்சு தெலுங்குலேயும் இது வந்து பராசக்தின்னு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பட் அதை தாண்டி விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இதில் என்ன கருத்து வேறுபாடுன்னா, நான் வந்து தமிழில் இது சக்தி திருமகன் வச்சுட்டேன், But தெலுங்குக்கு போகும்போது இது வந்து பராசக்தினே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பராசக்தின்னு வச்சுட்டு அவருமே நான் ஒரு கவுன்சிலில் நானுமே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன் இந்த பேரை தெலுங்குல, அதனால எனக்கு தான் இந்த தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கம்பெனி சார்பாக அவரோட நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. பட் ட்ரான் பிக்சர்ஸ் எங்க டைட்டில் எங்க கிட்ட தாங்க இருக்குது, நாங்கள் எந்த கவுன்சில் கிட்ட வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மேபி தமிழில் இது பிரச்சனை இல்லை, தமிழில் இது சக்தி திருமகனாகவும் பராசக்தியுமா தான் இருக்குது. பட் தெலுங்குக்கு தான் பிரச்சனை. தெலுங்குல இதுவும் parasakthi, இதுவும் parasakthi. ஸோ அங்கே தான் கருத்து வேறுபாடு பயங்கரமாக தலைவிரிச்சு ஆடப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் சினிமானாலே விட்டு கொடுத்து போகிறது தானே, கடைசியில் யாரோ ஒருத்தர் யாருக்காக விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அப்படி யார் யாருக்காக விட்டு கொடுத்து போகிறாங்க? ஸோ கடைசியில் பராசக்தியாக எந்த படம் ரிலீஸ் ஆக போகுது தெலுங்குல? தமிழில் பராசக்தியாக sivakarthikeyan அவர்களோட படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தெலுங்குல எந்த parasakthi எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பார்ப்போம். மோஸ்ட்லி sudha kongara அவங்க வந்து பயங்கரமான ஒரு படத்தை வந்து இம்பேக்ட்ஃபுல்லான படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த சைடும் அருண் சும்மா கிடையாது. ஏன்னா வாழ் அருவிலாம் பார்த்துட்டு சத்தியமாக இதுதான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சிட்டு இருக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தவங்க கிடையாது, சலிச்சவங்க கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உணர்ந்துக்கணும். பார்ப்போம் எந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஸோ எந்த படம் பயங்கரமாக மக்களிடையே வந்து போய் சேரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்குறோம். Until then, bye from VJ Surya. Tata, bye bye. Take care.